Hi guys, welcome to my YouTube channel. புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் வெளியே கருப்பண்ண சுவாமி. கருப்பண்ண சாமியும் அப்புறம் கொடிமரத்தோட அடி அடியும் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். இது பாருங்கள், நம்ம மாசி பெரியண்ணா கோயிலேருந்து வெளியே வந்தோடனே இந்த அருவாலாம் பாருங்க வச்சுருக்காங்க. அது மேலே இருந்தால் குறி சொல்லுவாங்க அமாவாசைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முள்ளக்குறிச்சி இருக்க கொல்லிமலை மாசி பெரியண்ணா கோயில் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பவர்ஃபுல்லான காடு. இங்கே வந்து நல்லா வேண்டிட்டோம்னா எல்லாமே உடனே நடக்கும்னு சொல்லுவாங்க. வேண்டுதலில் நிறைய பேர் கல் நட்டு வச்சுருப்பாங்க. இது பாறை மலை ஏறி தான் போகணும். பாருங்கள், கோழி குத்திருப்பாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இதான் என்ட்ரன்ஸு, கோயில் என்ட்ரன்ஸு. சக்தி உள்ள தெய்வம் இது. ரொம்ப பழமையானது. நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இருந்து இந்த சாமி வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. கல் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் கோயில் அது. மேலே பாருங்கள் கடை, சாமிக்கு பொருளானது எல்லா பொருளுமே மேலே இருக்கும். தண்ணி வேணுமா தண்ணியும் குடிச்சிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே பாருங்கள், என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். போகிற வழியில் ஃபுல்லாகவே தாயத்து மணி அதான் கட்டியிருக்கோம் முழுசாகவே. கடைசி வரைக்குமே தாயத்து மணி தான். உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மணி பாருங்கள் மேலே இருக்கும். நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட அப்படி அடிச்சுட்டு உள்ளே போயிட்டோம். பாருங்கள், உள்ளே நடக்க ஆரம்பிச்சாச்சு. படிக்கட்டு முன்னாடி ஏறினோடனே நேராக சாமி தெரியாது, இதை சுற்றி தான் போய் ஆகணும். பாருங்கள், இப்போ இதில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதில் போனோடனே ரைட் சைடு லெஃப்ட் சைடு உடனே போகணும். ஃபுல்லாகவே பேரிகேட் மாதிரியே போட்டிருப்பாங்க சேஃப்டிக்கு. இந்தாண்ட பள்ளம்னால அதனால் பாருங்கள், இதான் கொடிக்கம்பம். மாசி பெரியண்ணா சாமி இது மேலே தான் ஏறுவாங்க. ஏறி குறி சொல்கிற இடம் ஃபுல்லாகவே மா அமாவாசை பௌர்ணமிக்கெலாம். இங்கேருந்து நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அந்த பெண்டை திரும்பினோடனே கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வீடியோ போட முடியல, ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியில் வந்துட்டு தான் வீடியோ எடுத்தோம். உள்ளே இருக்கிற சாமியை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. இதை பாருங்கள், சைடில் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோயில் தான் அமைச்சிருப்பாங்க. இந்த கோயில் எட்டுக்கு மீன் கோயிலும் சாமியோட கூரை இருக்கும். அதை முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே பாருங்கள், இந்தாண்ட கொடிக்கம்பம். கொடிக்கம்பம் என்ன பார்த்தீங்களா, அதே கொடிக்கம்பம் தான். அதுக்கு இந்தாண்ட கொஞ்சம் த கொஞ்சம் தூரம் லெஃப்ட் சைடு தள்ளி வந்தீங்கன்னாவே தாயத்து முன்னாடி கட்டியிருப்பாங்க. அந்த கோயில் உள்ள சாமி இருக்குது. அதுக்கு இந்தாண்ட வந்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி இருப்பார். கருப்பண்ண சுவாமியை பார்த்துட்டு நேராக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தண்ணியை பாருங்கள், இது வந்து ஆற்றுல போடுற தண்ணி கிடையாது. அந்த பாறையில் வந்து ஊற்று தண்ணி தேங்கி இருந்துச்சு. அந்த அந்த தண்ணியை எடுத்து போட்டிருக்கோம். தண்ணி அல்ல அல்ல தண்ணி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. வாங்க, நாங்களும் அந்த ஊற்று தண்ணி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரில. கண்டு கண்டுபிடிக்க ரொம்ப நேரமாக தேடணும், ஆனால் கிடைக்கவே இல்லை. ஆனால் தண்ணி வந்து ரொம்ப பாறையிலேருந்து வடிஞ்சிக்கிட்டே இருந்தது தண்ணி. அந்த தண்ணி வடிய வடிய கீழே பாருங்கள் போய்கிட்டே இருக்கும். அங்கேருந்து மே அங்கேருந்து மேலே ஏஞ்சி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபுல் வியூவுமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாசி பெரியண்ணா கோயிலுக்கு போயிட்டோம்னாவே அங்கே ஏஞ்சி நிற்கும் போதே காற்று நம்மளை தள்ள ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்க மலை. அங்கேருந்து பாருங்கள் சுற்றி பார்க்க வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.